திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் வட்டம் சான்றோர்குப்பத்தில் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை எருதுவிடும் திருவிழா. இதுல முதல் பரிசு ஒரு லட்சத்தி ஒரு ரூபா வச்சிருக்காங்க. மொத்தம் எழுபத்தஞ்சு பரிசுகள். நுழைவு கட்டணம் மூணாயிரம் ரூபாய். கடைசியா ஆறுதல் பரிசா ஒரு எட்டு பிரைஸ் வச்சிருக்காங்க. இந்த வருஷம் புது தெரு தான். போன வருஷம் மாடு லைன்ல நிக்க வச்ச அந்த இடத்துல தான் வந்து தெரு நடத்த போறாங்க. தெரு வந்து தார் ரோடு தான், நூறு மீட்டர் ஏழு சில்லறை வரும். இது வரைக்கும் தொண்ணூறு அட்டைகள் தான் சேல் ஆயிருக்கு. மொத்தமாவே இருநூத்தி ஐம்பது அட்டைகள் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. பேட்ச் கன்ஃபார்மா இல்லை, ஆனாலுமே வந்து ஐம்பது ஐம்பது மாடா வந்து வரிசையில் நிக்க வச்சுதான் விழாக்குழு விடுறான்னு சொல்லியிருக்காங்க. எல்லா தெருவும் வந்து இதே மாதிரி விட்டா நல்லா இருக்கும். பேட்ச் இல்லாத தெருவுகள் ஐம்பது ஐம்பது மாடா நிக்க வச்சு விழாக்குழு வந்து இறங்கி வேலை செய்யணும். அப்பதான் வந்து சீக்கிரம் சீக்கிரமா மாடு விட முடியும். குணம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் லெஃப்ட் சைட்ல இருக்கிற காவாயெல்லாம் மண்ணு கொட்டி ஃபுல்லா நிரப்புறதா விழாக்குழு சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் என்னால சரி வர எருதுகட்டுக்கும் சரி ஸ்ட்ரீட் வீடியோ எடுக்கிறதுக்கும் நிறைய தெருவுக்கு வந்து என்னால வர முடியல. அதுக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே நன்றி. இந்த வீடியோ எடுத்து நமக்கு சென்ட் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸும் சொன்ன ஆம்பூர் எஸ்விஎம் குரூப்ஸ்க்கு நம்ம சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தெருவோட லொக்கேஷன் தெரியாதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி அடுத்த அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்க காளையின் காதலன் KRISH.